எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 3க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொளி பார்த்தீங்கன்னா TNPSC, அதாவது group 2, group 4, group 3, group 5, group 8, அதே மாதிரி TNUSRB, PC exam, SI exam, அதே மாதிரி MHC, driver post உள்பட தமிழ் எலிஜிபிலிட்டி எங்கெல்லாம் வருதோ அத்தனை தேர்வுகளுக்கும் இந்த காணொளி மிக மிக முக்கியம். இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, அகரவரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம். அகரவரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. அறிவியல் சிந்தனைகொள் ஆய்வின் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. அடுத்து ஊக்கம் வெற்றி தரும் எனும் அறிவியலே வெல்லும் ஏன் என்று கேள் ஐயம் தெளிந்து சொல் என்று கூறுபவர் நெல்லை சு முத்து. ஊக்கம் வெற்றி தரும் என்றும் அறிவியலே வெல்லும் ஏன் என்றும் கேள் ஐயம் தெளிந்து சொல், நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து எங்கு பணியாற்றினார்? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை. ஒருமித்த என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. உடல் நோய்க்கு தேவை ஔடதம். ஔடதம்னா மருந்து. அடுத்தது கண்டறி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. ஓய்வற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏனென்று.
ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் பாரதியார். அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் பிரித்தெழுதுக. ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. அடுத்து சேர்த்தெழுதுக. நீலம் கூட்டல் வான் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். அடுத்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு. முத்துவை பாராட்டியவர். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு. முத்துவை பாராட்டியவர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவர்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? அப்துல் கலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவர்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது. அடுத்த கேள்வி, அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்சன் எழுதிய லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் நூல் மிகவும் பிடிக்கும். அடுத்து அப்துல் கலாம் கார்பன் இழையை கொண்டு எத்தனை கிராம் எடையுள்ள செயற்கை கால்களை உருவாக்கினார்? 300 கிராம். அடுத்து அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும் என்று கூறியவர் அறிவுமதி. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. Deep blue. சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் எந்த மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டார்? Deep blue. Karel Capek என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? செக் குடியரசு. கண்டறி பிரித்தெழுதுக. கண்டு கூட்டல் அரி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. மொழி என்பதன் பொருள் சொல். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. அடுத்து நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த.
அடுத்து அவ்வுருவம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க செயலிழக்க. அடுத்து 39வது கேள்வி. விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. அடுத்து காரெல் கபெக் என்பவர் நாடக ஆசிரியர். நாடக ஆசிரியர். ரோபோ என்ற சொல்லின் பொருளுக்கு எதிர்ச்சொல் சுதந்திரம். ரோபோனா அப்ப அடிமை. அடுத்து 1920இல் காரல் கபெக் ஒரு நாடகம் எழுதினார். அதில் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். உடல் நோய்க்கு தேவை ஔடதம். நோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் துன்பம். மொழிக்கு முதலில் வராத எழுத்துகள் ஆய்தெழுத்து மெய்யெழுத்து. ஆய்தெழுத்து மெய்யெழுத்து. ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். அடுத்து ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் புதுமைகளின் வெற்றியாளர். அடுத்து மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. அடுத்து தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்கள் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது. உலகிலேயே முதன் முதலாக சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியா. அடுத்து புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கியுள்ளது ஐக்கிய நாடுகள் சபை. அடுத்து எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் கேரி காஸ்பரோவ் மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்? 1997 மே மாதம். ஒருமித்து என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. அடுத்து ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக். முதன் முதலாக எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா.
தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. நுண்ணறிவு என்பதற்கு இணையான கலைச்சொல் இன்டெலிஜென்ட். டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. அடுத்து சர் CV ராமனுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? அடுத்து 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டவர் சர் CV Raman. Raman விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28. மெய்யெழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். ஆயுதெழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அடுத்து உயிர்மெய் எழுத்துகள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துகளில் ngா எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. அளபெடை எழுத்துக்களில் உயிரெழுத்து சொல்லின் இறுதியில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இருக்கின்றது முதல் எழுத்துகள். பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இருக்கின்றது முதல் எழுத்துகள். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என பாடியவர் வாணிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதியார். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அக்ரிணை அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை. அடுத்து இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். அடுத்து பொறுத்துக. இது வந்து நேராகவே பதில் கொடுத்தாச்சு. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். அடுத்து பொறுத்துக. கலை சொற்களில் நேராகவே பதில் கொடுத்தாச்சு. செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் சேட்டிலைட், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், அடுத்து எதிர்ச்சொற்களை பொறுத்துக. இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அணுகி விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 3க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலோடு இணைந்திருங்கள். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, TNUSRB PC exam, SI எக்ஸாமாக இருந்தாலும் சரி, MHC அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் பயன்படும் வகையில் நம்ம சேனலிருந்து புதிய புதிய காணொளிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.